வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து ஸ்நாக்ஸு செய்ய போகிறேன். ஸ்நாக்ஸ் என்ன செய்கிறேன்னா, கடலை மாவு போண்டா செய்ய போகிறேன். இது எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த கப்பில் ஒரு ரெண்டரை கப்பு போட்டுக்கிறேன். ஒரு கப் போட்டிருக்கேன்னா ரெண்டு பாருங்கள், ரெண்டரை கப் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், மீடியம் சைஸ் வெங்காயம், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்குவோம். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கிறேன், கீழே கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கிறேன், ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை. பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை கீழேயே போட்டேன் பாட்டி. கருவேப்பிலை கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை, மணத்துக்கு நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காய தண்ணி ஊற்றிக்கிறேன், கட்டி பெருங்காயம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பிசைஞ்சிடலாம். நல்லா எல்லாம் ஒன்றா கலக்கிறேன் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு இஞ்சியும் போட்டிருக்கேன்னு கேட்குறீங்களா? கீரை போட்டிருக்கோம், முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் நல்ல நார் சத்து இருக்குது, நல்ல நிறைய ஊட்டச்சத்து முருங்கைக்கீரையில் இருக்குது. அப்புறம் கடலை பருப்பும் கடலை மாவும் நல்லா சத்து உள்ள பொருள் தான். இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது ரெண்டு பொருள் போட்டிருக்கோம். அதனால தான் வெங்காயம் இஞ்சி நறுக்கி போட்டோம்னா என்ன ஆகும்னா வெந்துடும் எண்ணெயில், தெரியவே தெரியாது. அதனால தான் இஞ்சி போட்டிருக்கிறேன் நறுக்கி. தண்ணி தொளிச்சு தொளிச்சு ஊற்றிக்கோங்க.
நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்படி உப்பு காரம் எல்லாமே சேரணும். பச்சை மிளகா போட்டிருக்கேன், ஏன்னா மிளகா பொடி போடலை. பச்சை மிளகா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த மாதிரி போண்டாக்கெலாம். அதனால தான் பச்சை மிளகா போட்டிருக்கேன் பாட்டி. கருவேப்பிலை நல்லா வாசமாக இருக்கும். அது எண்ணெயில் பொரிய பொரிய ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் பிள்ளைங்க ஸ்கூலில் இருந்து வரும்போது செஞ்சு கொடுங்க. நல்லா சாப்பிடுவாங்க, அவங்க ஹெல்த்தியாகவும் இருக்கும், சீக்கிரமாக ஜீரணமாயிரும். அரிசி மாவுலாம் போட வேண்டாம். போட்டிங்கன்னா கொஞ்சம் நைஸாக இருக்காது, கல் மாதிரி ஆயிரும். கொஞ்சம் மெதுவாக இருக்கணும்னா வெறும் கடலை கடலை மாவு போட்டிங்கன்னா போதும். பஜ்ஜிக்கு போடுங்க அரிசி மாவு, இந்த மாதிரி போண்டாக்கு போடாதீங்க, போண்டா கல் மாதிரி ஆயிரும். நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். பார்த்திங்கன்னா போதும். இந்த அளவுக்கு போண்டா போடுற அளவுக்கு இருந்தால் போதும். ம் எண்ணெய் காய வச்சுட்டேன் பாட்டி, போட்டு பார்ப்போம். ம் இப்போ என்ன பண்ணிக்கலாம், இப்படி எடுத்து ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, எண்ணெய் குடிக்கும். இப்படி க உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். நம்ம எடுத்து பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவு கரெக்டாக ஒரே மாதிரி உருண்டை பிடிச்சி போடுங்க. இந்த நீள நீளமாக தெரியிறது வந்து முருங்கைக்கீரை காம்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. இடம் இருக்கிற வரைக்கும் போடுங்க. நல்லா பொரியட்டும்.
நல்லா வேக விடுங்க. உள்ளெல்லாம் நல்லா வேகணும். தண்ணி நிறையா நீங்கள் ஊற்றாமல் இருந்தீங்கனாலே நல்லா வெந்துடும். தண்ணி நிறையா ஊற்றுனீங்கன்னா உள்ளே மாவு மாதிரி இருக்கும். பாட்டி இப்போ போட்டோம் இல்லையா, அதே கணக்கில் போடணும். உருண்டை பிடிச்சி போடுற மாதிரி போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் இருக்குது, போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டேன் பாட்டி. இதுக்கு வந்து சட்னியே தேவையில்லை. அப்படி உங்களுக்கு சட்னி தேவைன்னா தேங்காய் சட்னி அரைச்சிக்கோங்க. சாயந்தரத்துக்குள்ள ஸ்நாக்ஸாக ஸ்நாக்ஸாக சாப்பிடும்போது டீ போட்டு வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஆளுக்கு மூணு மூணு சாப்பிட்டிங்கன்னா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், வெந்துருச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ஹெல்த்தியான பொருள் தான் பாட்டி உங்களுக்கு சொல்லித்தரேன். எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காது. ஏன்னா பாட்டி அவ்வளோ ஈரமாக இல்லை, ரொம்ப ஈரமாக இருந்தால் தான் எண்ணெய் குடிக்கும். பாட்டி போட்ட அளவு எல்லாமே போடுங்க. பார்த்திங்கன்னா எல்லா போண்டாவும் சுட்டு எடுத்துட்டேன். பாதி போண்டா எடுத்துகிட்டு போயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பாட்டி பிச்சு காமிக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். காலையில் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ இதோடு முடிச்சிடுறேன் பாட்டி. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பார்க்கும்போதே லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.